எக்கக்குடி கிராமத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமியை முன்னிட்டு முற்றோறுதல் நிகழ்வு நடைபெற்றது. 51 பதிகம் பாடி ஆண்டவனை ஆராதனை செய்ததாக சிவராஜ கோபால் பேட்டி. ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கை அருகே உள்ள எக்கக்குடி கிராமத்தில் சூட்டுக்கோல் செல்லப்ப சுவாமிகள் ஜீவ சமாதியில் குரு பூர்ணிமாவை முன்னிட்டு காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை உலக சிவனடியார்கள் திருக்கூட்டம் மற்றும் மங்களநாதர் சிவனடியார் திருக்கூட்டம் இணைந்து நாள் முழுவதும் கைலாய வாத்தியங்கள் முழங்க திருவாசகம் பாடி வழிபாடு செய்தனர். பின்னர் சூட்டுக்கோல் செல்லப்ப சாமிக்கு மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டு வழிபாடு செய்தனர். இதில் திரளான சிவனடியார்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பின் பக்தர்கள் அனைவருக்கும் கூழ் பிரசாதமும் வழங்கப்பட்டது. மேலும் இது பற்றி சிவராஜகோபால் அளித்த பேட்டியில் 51 பதிகம் பாடி ஆண்டவனை ஆராதனை செய்ததாக தெரிவித்தார்.
நாங்கள் ராமநாதபுரம் உலக சிவனடியார் திருக்கூட்டம், மங்களநாதர் சிவனடியார் திருக்கூட்டம் மாதம் ஒரு முற்றோதல் நாங்கள் வைக்கிறோம். இன்றைக்கி வந்து நம் ஆலயத்தில் வந்து குருநாதர் சூட்டுக்கோல் செல்லப்ப சுவாமி ஆலயத்தில், தஞ்சாவூர் சூட்டுக்கோல் செல்லப்ப சுவாமி ஆலயத்தில் திருவாசக முற்றோதல் நாங்கள் வச்சுருக்கோம். இன்றைக்கி அடியார் பெருமக்கள் எல்லோரும் வந்தாங்க. இன்றைக்கி குரு பூர்ணிமா. குரு பூர்ணிமா வந்து குருநாதர் யார் யார் வழிபடுறாங்களோ அவங்களுக்கு வந்து அது வந்து சிறப்பாக இந்த முற்றோதல் நாங்கள் வச்சுருக்கோம். அதனால் இன்றைக்கி வந்து முற்றோதல் வச்சுருக்கோம்.
இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாமே வந்து இந்த பதிப்பகம் எத்தனை?
இன்றைக்கி காலையில் 9 மணிக்கு ஆரம்பித்த திருவாசக முற்றோதல் சாயந்தரம் 5:30 மணிக்கு முடிஞ்சிருக்கு சார்.
எத்தனை பதிப்பகம் இது வரைக்கும் 50 பதிகம்.
51 பதிகம்.
சரி. உங்களுடைய பெயருங்க?